ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்திலிருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார்.
ஜெபிப்பதை குறித்து வேதாகமத்தில் அநேக வசனங்கள் நமக்கு ஆலோசனையாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனி ஜெபத்தை முக்கியத்துவப்படுத்தி சொல்லியிருக்கின்றார். நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் தனித்து ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கின்ற அனுபவம் மிகுந்த அவசியமாய் இருக்கின்றது. சபையாக சேர்ந்து ஜெபிக்கின்ற ஜெபமும் குடும்பமாக ஜெபிக்கின்ற ஜெபமும் அவசியமானவைகளே. ஆனால் தனி ஜெபம் மிகுந்த அவசியமான ஒன்று. நாம் மனந்திறந்து கர்த்தரிடத்தில் பேசுகிறதற்கும் அவரிடத்திலிருந்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுகிறதற்கும் மிகச் சிறப்பான நேரம் இதுபோல வேறொன்று இல்லை. அநேக நேரங்களில் நமக்கு மிக கடினமானதாக இருக்கின்றது தனித்து ஜெபிக்கின்ற அனுபவம் தான். ஆனால் இயேசு தனித்து ஜெபித்திருக்கின்றார். மோசே தனித்து இருந்திருக்கின்றார் கர்த்தரோடு. எலியா தனித்து ஜெபித்திருக்கின்றார். வேதத்திலே சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தவர்களும் மிக மேன்மையாய் கர்த்தரால் பிரயோஜனப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாரும் ஆண்டவரோடு தனித்து நேரங்களை செலவழித்திருக்கின்றார்கள். அதனாலே தான் கர்த்தர் அவர்களை மிக மேன்மையாக பயன்படுத்தவும் முடிந்திருக்கின்றது. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? நீங்கள் ஒவ்வொரு நாளும் தனித்து ஜெபிக்கின்ற அனுபவம் உடையவர்களாய் இருக்கின்றீர்களா? அல்லாவிட்டால் உங்கள் உள்ளத்தினிடத்திலே நீங்களே கேட்டு பாருங்கள், கடைசியாக என்றைக்கு நீ தனித்து ஜெபித்திருக்கிறாய் என்று. நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் கிடைக்கவில்லை என்றும் கர்த்தர் எனக்கு செய்யவில்லை என்றும் குறைவுபட்டு மனத்தாங்கல் பட்டெல்லாம் நாம் பேசிக் கொள்ளுகின்றோம். நாம் தனித்து ஜெபித்து பல மாதங்கள் கடந்த நிலைமை கூட உண்டாயிருக்கின்றது. சிந்திப்போம். தனி ஜெப வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கை சிறந்ததாயிருக்கும். ஆத்துமாவில் சந்தோஷமும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நம்மிடத்தில் என்றும் தங்கியிருக்கும். வெளியரங்கமான ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கிற நாம் தனித்து கர்த்தரோடு இருக்கிறதற்கு நேரங்களை ஒதுக்கி வைப்போம். சிறப்பான வாழ்க்கை நமக்கு உண்டாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மோடு தனித்து நேரத்தை செலவழிக்க எங்களுக்கு நல்ல மனதை தாரும். வேலை பளுவின் நிமித்தமும் வேலைகளின் அவசரங்களின் நிமித்தமும் நாங்கள் சிக்குண்டு இருக்கின்றோம். ஆகிலும் இவைகளுக்கு நடுவில் உம்மோடு தனித்திருக்கின்ற நேரத்தை ஒதுக்குகிறதற்கு மனப்பூர்வமான சிந்தையும் எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.